அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமையோட உளுத்தம்பருப்பு சேர்த்து சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த பஞ்சாப் கோதுமையும் இந்த உளுத்தம்பருப்பையும் சேர்த்து ஒரு அருமையான கோதுமை இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம இட்லி வந்து கோதுமை மாவு அந்த மாதிரி இதில் நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். இப்படி ஒரு தடவை முழு கோதுமையை வச்சு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு பஞ்சாப் கோதுமை, நல்லா க்ளீனான கோதுமை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கால் டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் ரேஷியோ. நீங்கள் ஒரு டம்ளர் கோதுமை எடுத்தீங்கன்னா கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பை ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட ஊற வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் போட்டு வாஷ் பண்ணி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரம் அது ஊறட்டும். அது ஊறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை எடுத்தோம் இல்லையா, அதை வந்து இங்கே நம்ம கடாயில் போட்டு வறுக்க ஆரம்பிக்கிறோம். கோதுமை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாகிற வரைக்கும் நம்ம வறுக்கணும். இருக்கிறதுலே மிதமான சூட்லேயே வச்சுட்டு கோதுமையை நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். கோதுமையை வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேசாக இந்த மாதிரி கோதுமை நிறம் மாதிரி வந்திருக்கும். ரொம்பவும் அப்படியே பெரிய ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலர் நிறமும் மாறி இருக்கும். அட் the same time பாருங்கள், லைட் லைட்டாக அந்த கோதுமை அப்படியே வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த சமயம் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த கோதுமையையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு 2 மணி நேரம் ஆயாச்சு. நம்ம கோதுமையும் பிளேட்டில் கொட்டினதும் நல்லா ஆறியாச்சு, உளுத்தம்பருப்பும் ஊறியாச்சு 2 ஹவர்ஸ். இப்போ இதை எப்படி அரைக்கிறதுனா, ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ட்ரையாக தான் முதல்ல ட்ரையை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த கோதுமையை உள்ளே சேர்த்துட்டு நல்லா அரைச்சிங்கனாலே ஃபைன் பவுடராக அரைஞ்சிரும். செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோதுமையை வறுத்ததுக்கப்புறம் ஒரு கோதுமையை வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கடிபட்டு வரணும். அப்போயே அது நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். கோதுமையை ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கோதுமையை இந்த மாதிரி மாவாக நம்ம அரைச்செடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு இந்த கோதுமைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. நல்லா கோதுமை தண்ணி அப்சர்வ் பண்ணி நல்லா தண்ணி வாங்குது. நல்லா அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைக்க வரும் கோதுமை. அரைச்சி அந்த மாவை எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி தனியாக தான் எடுத்து நம்ம உளுத்தம்பருப்பு அரைக்க போகிறோம். உளுத்தம்பருப்பு ஊறினதை அந்த ஊறின தண்ணியை வச்சு இதே மாதிரி நல்லா கெட்டியான ஃபைன் மாவாக நம்ம அரைச்சி அதை இந்த கோதுமை அரைச்ச மாவோடையே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை இட்லின்னு சொல்லியிருந்தோம், அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு மாவு ரொம்ப நீர்க்கவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கரைச்சிட்டு மாவை வந்து நம்ம இப்போ புளிக்க வைக்க போகிறோம். ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 8 மணி நேரம் கிட்ட அந்த மாவை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் வந்து மாவை புளிக்க விட்டு பண்ணும்போது ரொம்பவே இட்லி சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ ஒரு 8 ஹவர்ஸ் ஆயாச்சு. மாவு நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். மேலே நீங்கள் எடுத்தீங்கனாலே எந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இதே ரேஷியோவில் இதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் போட்டு பண்ணிங்கனாலே ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். இப்போ அதை அடி ஒட்ட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளிச்சதுக்கப்புறமும் நீங்கள் கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க தண்ணி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இட்லி மாவு பதத்துக்கு சரியாக தான் இருக்குது. இட்லி விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி பிளேட்ஸில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு குழியிலையுமே நம்ம அந்த இட்லி பேட்டரை விட்டுறலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த பிளேட்டை நம்ம அப்படியே உள்ளே இறக்கி வச்சுருவோம். மூடி போட்டு 10 நிமிஷம் இருக்கிறதுலையே லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. மிதமான சூட்லேயே வச்சு ரெடி பண்ண விடணும். கோதுமை நல்லா வெந்து ரெடியாகணும். இப்போ கரெக்டாக ஒரு 10 to 15 minutes ஆயாச்சு. வெளியே எடுத்து வச்சிட்டோம். ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கனாலே இட்லி ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ நல்லா ஆறியாச்சு. ஒரு ஸ்பூனை வச்சு நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு சாஃப்டாக பர்ஃபெக்டாக அந்த இட்லி வந்து வெந்து வந்திருக்கு. சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நாங்கள் இட்லி பொடி தான் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி வீடியோ இருக்குது. லிங்க்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டான இதில் இட்லி பொடி. இதுக்கு நீங்கள் தக்காளி தொக்கு வச்சு, இல்லை தேங்காய் சட்னி வச்சு, தக்காளி சட்னி, இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட் மெத்தடில் கோதுமை இட்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். Thank you.